ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி திருக்காட்சி விழாவுக்கு பின்வரும் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
தூய யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் ஐந்து, இறை திருவசனங்கள் ஐந்து முதல் பதிமூன்று வரை. இயேசு இறைமகன் என்று நம்புவோரைத் தவிர உலகை வெல்வோர் யார்? நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் இயேசு கிறிஸ்து. அவர் நீரால் மட்டுமல்ல, நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் என தூய ஆவியார் சான்று பகர்கிறார். தூய ஆவியாரே உண்மை. எனவே சான்று அளிப்பவை மூன்று இருக்கின்றன. தூய ஆவியும் நீரும் இரத்தமுமே அவை. இம்மூன்றும் ஒரே நோக்கம் கொண்டவை. மனிதர் தரும் சான்றை நாம் ஏற்றுக்கொள்கிறோமே, கடவுள் தரும் சான்று அதைவிட மேலானது அன்றோ? கடவுள் தம் மகனுக்கு சான்று பகர்ந்துள்ளார். இறைமகன் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோர் இச்சான்றை தம்முள் கொண்டிருக்கின்றனர். ஆனால் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாதோர் அவரை பொய்யராக்குகின்றனர். ஏனெனில் தம் மகனை குறித்து அவர் அளித்த சான்றை அவர்கள் நம்பவில்லை. கடவுள் நமக்கு நிலை வாழ்வை அளித்தார். இந்த வாழ்வு அவர் மகனிடம் இருக்கின்றது. இதுவே அச்சான்று. இறைமகனை கொண்டிருப்போர் வாழ்வை கொண்டுள்ளனர். அவரை கொண்டிராதோர் வாழ்வை கொண்டிரார். இறைமகனிடம் நம்பிக்கை கொண்டுள்ளோருக்கு நிலைவாழ்வு உண்டு என நீங்கள் அறிந்து கொள்ளுமாறு உங்களுக்கு இவற்றை எழுதுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, வசனங்கள் பன்னிரண்டிலிருந்து பதினாறு வரை. அக்காலத்தில் இயேசு ஒரு ஊரில் இருந்தபோது உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் வந்தார். அவர் இயேசுவை கண்டு அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. இயேசு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும், நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று கட்டளையிட்டார். ஆயினும் இயேசுவை பற்றிய செய்தி இன்னும் மிகுதியாய் பரவிற்று. அவரது சொல்லை கேட்கவும் தங்கள் நோய்கள் நீங்கி நலம் பெறவும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் கூடி வந்து கொண்டிருந்தார்கள். அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்குச் சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, முழு மனித வாழ்வே இறைவனின் மகிமை என்றார் புனித எரோனிமுஸ். முழு மனித வாழ்வு கடவுளுக்கு மகிமை தருவது மட்டுமல்ல, அது கடவுளது விருப்பம் கூட. இத்தகைய முழு மனித வாழ்வை சீரழிக்கின்ற அம்சங்களை அடையாளம் கண்டு அவற்றை அழிக்க வந்தவர்தான் இறைமகன் இயேசு. முழு மனித வாழ்விற்கு தடையான காரியங்களில் முக்கியமானவை உடல் சார்ந்த மற்றும் உள்ளம் சார்ந்த நோய்கள். இவை இரண்டையும் ஒரு சேர அனுபவித்தவர் இன்றைய நற்செய்தியில் நாம் சந்திக்கும் தொழுநோயாளர். ஒரு பக்கம் தொழுநோயின் காரணமாக உடல் முழுவதும் இருந்த புண்கள் அவருக்கு உடல் சார்ந்த வேதனையை கொடுத்தன. இன்னொரு பக்கம் உள்ள அளவில் சமுதாயத்தால் புறந்தள்ளப்பட்டவராக, பாவியாக சபிக்கப்பட்டவராக கருதப்பட்டு தொட்டால் தீட்டு பட்டால் பாவம் என்ற நிலையில் மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தப்பட்டார். இந்த இருவிதமான நோய்களையும் நீக்க இயேசு விருப்பம் கொள்ளுகிறார். நான் விரும்புகிறேன், நோய் நீங்குக என்கிறார். அதாவது முழு மனித வாழ்வுக்கு தடையாக இருக்கும் அனைத்தையும் நீக்க இயேசு விருப்பம் கொள்ளுகிறார். ஒரு வகையில் பார்த்தால் தொழுநோயாளர் இயேசுவை தேடி வந்தது உடல் சார்ந்த குணம் பெறவே. ஆனால் இயேசுவோ அவருக்கு உடல் சார்ந்த குணத்தோடு உள்ளம் சார்ந்த குணத்தையும் வழங்குகிறார். அதாவது ஒரு தொழுநோயாளரை அதிகமாக துன்புறுத்துவது உடல் நோயை விட சமூகத்திலிருந்து ஒதுக்கப்பட்ட நிலையே. முக்கியமாக பழங்குடி சமூகங்களில் மிகப்பெரிய தவறு செய்தவர்களுக்கு தரப்படும் கடினமான தண்டனை சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைப்பது. அவர்களை பொறுத்த அளவில் இது மரண தண்டனைக்கு சமம். எனவே குருவிடம் காட்டி மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும் என்று இயேசு சொன்னதன் மூலம் எந்த சமூகத்திலிருந்து அந்நியப்படுத்தப்பட்டாரோ அதே சமூகத்தோடு அவரை மீண்டும் இணைக்கின்றார். இன்றைய நற்செய்தியில் நாம் சந்திக்கும் தொழுநோயாளிக்கு மட்டுமல்ல, இயேசு தான் சந்தித்த எல்லா மனிதர்களுக்குமே முழு மனித வாழ்வை வழங்க முயற்சித்தவர்தான். இதற்கான காரணம் அவரே தன் வாழ்வை முழுமையாகவும் நிறைவாகவும் வாழ்ந்தார் என்பதாலேயே. முதல் வாசகத்தில் யோவான் இயேசுவை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அவர் நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் என்கிறார். நீர் இயேசுவின் மனிதத்தன்மைக்கும் இரத்தம் அவரது இறைத்தன்மைக்கும் அடையாளமாக இருக்கின்றன. இயேசு தனக்குள் இருந்த இவ்விரு தன்மைகளையும் முழுமை நிலைக்கு கொண்டு வந்து வாழ்வை முழுமையாக வாழ்ந்தார். இயேசுவை பொறுத்த அளவில் இறைவேண்டல் என்பது மேற்கண்ட இரு தன்மைகளை உயிர்ப்போடும் உச்ச நிலையிலும் வைத்திருப்பதற்கான வழியே அன்றி வேறில்லை. எனவேதான் தொழுநோயாளரை குணமாக்கிய பிறகு தனித்திருந்து இறைவேண்டல் செய்ய ஆள் நடமாற்றம் இல்லாத இடத்திற்கு சென்றதாக லூக்கா எழுதுகின்றார்.
அன்புக்குரியவர்களே, இன்று நமது இறைவேண்டல் எத்தகையதாக இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். நமது முழு மனிதத்தை மீட்டெடுப்பதற்கான வழியாக இறைவேண்டலை அணுகுகின்றோமா, அல்லது பயத்தின் காரணமாக கடவுளிடம் மன்றாடுகின்றோமா? கப்பல் ஒன்று கடலில் சென்று கொண்டிருந்தது. புயல் ஒன்று அடித்ததால் கப்பல் வேறு திசையில் அடித்துச் செல்லப்பட்டது. கப்பலின் தலைவனிடமிருந்து ஒரு அறிவிப்பு வெளிவந்தது. நமது கப்பல் வழிமாறிவிட்டது, அது இப்போது எங்கிருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. பத்திரமாக கரை சேருவோமா என்பதே சந்தேகம்தான் என்று சொன்னார். உடனே மக்கள் பயத்தால் கலங்கினர். தங்கள் தெய்வங்களை நோக்கி மன்றாட ஆரம்பித்தனர். பத்திரமாக கரை சேர்ந்தால் தான தர்மங்கள் செய்வோம், சொத்துக்களை ஏழைகளுக்கு தருவோம் என்றெல்லாம் நேர்ச்சைகள் செய்ய ஆரம்பித்தனர். அப்போது அங்கிருந்த ஒரு பெரியவர், ஒன்றும் கவலைப்படாதீர்கள், அதோ கரை தெரிகிறது பாருங்கள் என்றார். உடனே அனைவரும் தங்களது இறைவேண்டலை விட்டுவிட்டார்கள். தாங்கள் அவசரப்பட்டு நேர்ச்சை செய்து கொண்டதாக பலர் தங்களையே நொந்து கொண்டார்களாம். அன்பிற்குரியவர்களே, நம்மில் பலருக்கு இறைவேண்டல் என்பது வாழ்க்கை ஆபத்து கடலில் சிக்கும் போது நம்மை கரை சேர்க்கும் ஓடம். வாழ்க்கையின் மட்டிலான பயம்தான் நம்மை இறைவேண்டலை நோக்கி தள்ளுகிறதை ஒழிய கடவுள் மட்டிலான அன்பு அல்ல. ஆனால் இயேசுவை பொறுத்தளவில் இறைவேண்டல் என்பது அவரது வாழ்வின் ஊற்று. அது அவரது வாழ்வின் அடித்தளம். இறைவனோடு அவர் கொண்டிருந்த உறவின் வெளிப்பாடு. அது இல்லாமல் அவரது வாழ்வு இல்லை என்பதை தெளிவாக உணர்ந்திருந்தார். எனவே ஆபத்து நேரங்களில் மட்டுமன்று எல்லா நேரங்களிலும் தந்தையோடு உறவு கொண்டு தன் வாழ்வை புதுப்பித்துக் கொண்டார். எனவேதான் மக்கள் திரளாக அவரை தேடி வந்தால் கூட அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களில் இறைவனை தேடிச் சென்றார். காரணம், அந்த இறைவனோடு உறவாடுகிற பொழுது மட்டுமே வாழ்வு முழுமையடையும் என்பதை இயேசு அறிந்திருந்தார். மன்றாடுவோமாக. இறைவா, எமது இறைவேண்டலை பயத்திலிருந்து தப்பிப்பதற்கான வழியாக மட்டும் அணுகாமல் உம்மோடு உள்ள உறவை ஆழமாக்கி வாழ்வின் முழுமையை கண்டுகொள்வதற்கான வழிமுறையாக அணுக எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
உம் கரத்தால் என்னை தொடும் ஐயா, உம் அருளால் என்னை நிரப்புமையா, உம் தயவால் என்னை தாங்குமையா. என் இயேசுவே என் தெய்வமே, என் மீட்பரே என் நேசரே, உம் கரத்தால் என்னை தொடும் ஐயா, உம் அருளால் என்னை நிரப்புமையா, உம் தயவால் என்னை தாங்குமையா. என் இயேசுவே என் தெய்வமே, என் மீட்பரே என் நேசரே. உலகத்தின் ஈர்ப்புகள் பாவமாகும், பாவத்தின் சம்பளம் மரணமாகும். உலகத்தின் ஈர்ப்புகள் பாவமாகும், பாவத்தின் சம்பளம் மரணமாகும். எல்லா அவலமும் அவலமாகும், எல்லா அவலமும் அவலமாகும். நீ மட்டும் தானே என் உறுதியாகும், நீ மட்டும் தானே என் உறுதியாகும். உன் கரத்தால் என்னை தொடும் ஐயா, உம் அருளால் என்னை நிரப்புமையா. ஆணவ செருக்கினில் வாழுகின்றேன், உடலின்ப மோகத்தில் உழலுகின்றேன். ஆணவ செருக்கினில் வாழுகின்றேன், உடலின்ப மோகத்தில் உழலுகின்றேன். சுயநல போர்வையில் வளருகின்றேன், சுயநல போர்வையில் வளருகின்றேன். மனம் மாறி மீண்டிட இறைஞ்சுகின்றேன், மனம் மாறி மீண்டிட இறைஞ்சுகின்றேன். உம் கரத்தால் என்னை தொடும் ஐயா, உம் அருளால் என்னை நிரப்புமையா.
பாவமும் நீங்க வேண்டும். தீமையின் நாட்டங்கள் ஒழிய வேண்டும். நோய்களும் பாவமும் நீங்க வேண்டும். தீமையின் நாட்டங்கள் ஒழிய வேண்டும். ஆன்மாவின் தாகங்கள் தீர வேண்டும். ஆன்மாவின் தாகங்கள் தீர வேண்டும். ஆனந்த அனுபவம் அடைய வேண்டும். ஆனந்த அனுபவம் அடைய வேண்டும். உன் கரத்தால் என்னை தொடுமையா, உம் அருளால் என்னை நிரப்புமையா. இன்றே நன்மைகள் பிறக்க வேண்டும். இனி உன் பாதையில் நடக்க வேண்டும். இன்றே நன்மைகள் பிறக்க வேண்டும். இனி உன் பாதையில் நடக்க வேண்டும். தூய நல்லாவியில் வாழ வேண்டும். தூய நல்லாவியில் வாழ வேண்டும். தூயவா உம்மில் இணைய வேண்டும். தூயவா உம்மில் இணைய வேண்டும். உம் கரத்தால் என்னை தொடுமையா, உம் அருளால் என்னை நிரப்புமையா, உம் தயவால் என்னை தாங்குமையா. என் இயேசுவே, என் தெய்வமே, என் மீட்பரே, என் நேசரே.